Hi, this is Dr. Lakshmipriyaa, Consultant Gynecologist, Iswarya Fertility Centre, Kolathur. இன்னைக்கு நம்ம ஜென்ரலா ஐவிஎஃப்னா என்ன, IVF ப்ரொசீஜர்ல எப்படி இருக்கும் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஐவிஎஃப்னா என்னன்னா வெளியே கரு நம்ம உண்டாக்கி கொண்டு போய் உள்ள வைக்கிறது. இதுதான் இன் ஜஸ்ட் அபவுட் IVF. இதுல எப்படி ஸ்டார்ட் பண்றோம், ஜென்ரலா IVF யார் யாருக்கெல்லாம் பண்றோம்? IVF யார் யாருக்கு சொல்லுவோம்னா, கல்யாணம் ஆகி ஒரு 3 to 4 வருஷம் ஆச்சு, எல்லாமே நல்லா இருக்குது, ஹஸ்பண்டுக்கும் எல்லா விந்தணுக்கள் எல்லாமே நார்மலா இருக்குது, ஒய்ஃபுக்கும் கர்ப்பப்பை நல்லா இருக்குது, முட்டைப்பை நல்லா இருக்குது, டியூப்ல அடப்பில்லை, எல்லாமே நல்லா இருந்தும் பிரெக்னென்ட் ஆகல அப்படின்னா அதுக்கு பேர் அன்எக்ஸ்பிளைன் infertility. அவங்களுக்கு IVF பண்ணுவோம். இல்ல ஹஸ்பண்டுக்கு விந்தணுக்கள் ஏதாவது பிரச்சனை இருக்குது, விந்துல ஓடுற தன்மை கம்மியா இருக்குது, விந்தோட அணுக்கள் குறைவா இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி இருக்கப்போ அவங்களுக்கு நம்ம IVF suggest பண்ணுவோம். ஐவிஎஃப்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஒரு மாசமும் ரெண்டு சைடு முட்டை பையிலும் நமக்கு certain amounts of egg release ஆகும். அந்த முட்டையெல்லாம் வெளியிருந்து இன்ஜெக்ஷன் கொடுத்து வளர்த்த ட்ரை பண்ணுவோம். அது எல்லாமே வந்து 10 to 14 days of injections தேவைப்படும். 10 to 14 days of injections கொடுத்து நம்ம முட்டை வளர்றது மானிட்டர் பண்ணுவோம். மானிட்டர் பண்ணி ஒரு சர்டைன் சைஸ் வந்ததுக்கு அப்புறம் முட்டையெல்லாம் உள்ள உடைய விடாம we will do egg retrieval. Egg retrieval எப்படி பண்ணுவோம்னா ஸ்கேன் மூலியமா தான், but we will give anaesthesia. Anaesthesia கொடுத்து முட்டை எல்லாத்தையும் ரிட்ரீவ் பண்ணிடுவோம். Now we will have egg in our hand. Husband semen கொடுக்க சொல்லி ஸ்பெர்மும் எங்க கையில இருக்கும். Then we will do ICSI. இக்ஸினா என்னன்னா ஒரு ஒரு முட்டைக்குள்ளேயும் ஒவ்வொரு விந்தணுக்கெல்லாம் நாங்களே செலுத்தி அதை இன்குபேட்டர்ல வச்சிருவோம். அது கருவா மாறுறதுக்கு 3 to 4 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். கருவா மாறினதுக்கு அப்புறம் அது எல்லாத்தையும் அந்த வளர்ச்சியோட ஃப்ரீஸ் பண்ணிடுவோம். ஃப்ரீஸ் பண்ணிட்டு மூணாவது ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு மந்த் கேப் விட்டுட்டு மூணாவது மாசம் கருவை உள்ள எடுத்து வைக்கிற மாசம், அதுக்கு கர்ப்பப்பைய உள்ள இருக்கிற சதையை ரெடி பண்ணணும். அதுக்கு 10 to 12 நாள் மாத்திரை எல்லாம் கொடுத்து சதையை வளர்த்தி ஒரு சர்டைன் சைஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிற கருவை டீஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருவோம். அதுக்கப்புறம் அது ஒட்டிட்டு தன்னால கருவா மாறி வளர ஆரம்பிக்கும். இதுதான் இன் ஷார்ட் அபவுட் IVF.